திருமண தகவல் மையம் மூலமாக திருமணம் செய்து கொள்வதாக கூறி பல பெண்களை பல்வேறு கெட்டப்புகளில் ஏமாற்றி இருபது லட்சம் மோசடி செய்த chennai யை சார்ந்த இளைஞரை அருள்மொழியை Tindivanam போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் Tindivanam அருகேயுள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த இளம்பெண்ணிடம் திருமண தகவல் மையம் மூலமாக தொடர்பு கொண்ட chennai Poonamallee பகுதியைச் சேர்ந்த அருள்மொழி என்ற இளைஞர் தொடர்பு கொண்டு பேசி பழகியுள்ளார். இளம்பெண்ணிடம் திருமணம் செய்து கொள்வதாக கூறி கூகுள் பே மூலமாக பன்னிரண்டு லட்சம் பெற்றுக்கொண்டு தன்னை திருமணம் செய்யாமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட இளம்பெண் Tindivanam டிஎஸ்பி அலுவலகத்தில் புகாரளித்தார். அந்த புகாரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி பண மோசடி செய்த அருள்மொழியை chennaiயில் கைது செய்தனர். இளைஞரிடம் போலீசார் விசாரணை செய்ததில் அருள்மொழிக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு மனைவிகள், பிள்ளைகள் இருப்பதும் பல பெண்களிடம் மேட்ரிமோனி திருமண தகவல் மையம் மூலமாக இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றியது தெரியவந்தது. மேலும் இளைஞரின் செல்போனை ஆய்வு செய்தபோது பல பெண்களிடம் பல்வேறு விதமாக மருத்துவர், என்ஜினியர் என பல்வேறு கெட்டப்புகளில நம்ப வைத்து அவர்களிடம் பணம், நகை என இருபது லட்சத்தை ஏமாற்றியது தெரியவந்தது. இதனை அடுத்து மோசடியில் ஈடுபட்ட அருள்மொழியை கைது செய்த போலீசார் அவர் வைத்திருந்த இருசக்கர வாகனம், ஐபோன் போன்றவர்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். இதுபோன்று மோசடி செய்பவர்களை நம்பாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமென போலீசார் வலியுறுத்தியுள்ளனர்.